அன்பார்ந்த நண்பர்களே, சான்றோர்களே, வாஸ்து சாஸ்திரத்தின்பால் அக்கறையுடைய என்னுடைய உரையாற்றலை தொடர்ந்து செய்மடுத்துக் கொண்டிருக்கின்ற, பதில் தந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் எனது ஈகிள் வாஸ்து சாஸ்திரத்தின் சார்பாக எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த பெரியோர்களே, சாஸ்திரத்திலே பல்வேறு வகை உண்டு. அது குறித்து குறிப்பாக நாம் வாஸ்து சாஸ்திரத்தின்பால் மட்டுமே கவனம் செலுத்தி அக்கறை எடுத்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையிலே சகுன சாஸ்திரம் குறித்து சில செய்திகளை நாம் கேள்விப்பட நேர்ந்தது. சகுன சாஸ்திரம் என்பது சகுனம், நிமித்திகம், சமீட்சை என்று பல்வேறு வகையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் நமக்கு உபயோகமாவதற்காக, மக்கள் பயன்பெற்றுக் கொள்வதற்காக, இந்த சமுதாயத்துக்கு பயன் வேண்டும் என்பதற்காக பெரியோர்கள், நம்முடைய முன்னோர்கள் வழிவகுத்து வைத்திருக்கிறார்கள். காகம் பலம் போனால் என்று, இடம் போனால் தடை, குருவி, கரிக்குருவி, செம்போத்து போன்ற மைனா போன்ற ஏராளமான பறவைகள் இடம்பலம் செல்வதிலே இருக்கிற பிரச்சனை, மயில் போன்ற நடமாடும் பறவைகள் இடையிலே செல்வதில் குறித்து சில கருத்துக்கள். இது இல்லாமல் நிமித்தமாக நிறைகுடம் கொண்டு சென்றாலோ, வாகனங்கள் சென்றாலோ, பசு, மாடு போன்ற ஆடுகள் போன்றவை எதில் வந்தாலோ நல்லது என்பதையும் அதிலே சில கெடுதல்களையும் மாற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை எல்லோரும் சிலர் பயன்படுத்தி கொண்டிருக்கோம். அத்தனை பேரும் இதிலே மனதிலே பதித்துக் கொள்ளாவிட்டாலும் கூட யாராருக்கு இது தெரியுமோ அவர்களெல்லாம் அதை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். பாம்பு போனால் கெடுதல் என்று சொல்கிறோம், பாம்பை கழிக்கின்ற கீரி போனால் நல்லது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நிறைய ஏராளமான செய்திகள் வந்திருக்கிறது. அது பஞ்சாங்கங்களை குறிப்பிடப்பட்டிருக்கிறது, நாட்காட்டிகளை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே பலரும் அவரவருடைய எண்ணத்திலே உதித்தபடி, அவரவர் சிந்தனைக்கு கிடைத்தபடி அதிலே நலம் கிளம் என்பதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை தான். இன்றைய அவசர வேகத்திலே, இன்றைய ஆற்றல் மிகுந்த நண்பர்கள் பயண வேகத்திலே இருப்பவர்கள் எல்லாம் இதை கண்டுகொள்ள முடியவில்லை என்று ஒரு வருத்தப்பட்டாலும் கூட இதை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். மாறாக சமீபத்திலே சில அதிபுத்திசாலிகள் தாங்கள் எதை தெரிந்து நான் நரியை சொல்வார்களே, நரி கூட எங்கே நரி பலம் போலாம் என்று இடம் போலாம் என்று நம்மீது விழுகாமல் இருந்தால் சரி என்று ஒரு கருத்து சொல்லியிருக்கார்கள். அப்படி இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது பற்றி நாம் வருத்தப்படுவதில்லை. மாறாக இதை தங்களுக்கு தெரியாத ஒன்று, தங்களால் கருவிக்கப்படாத ஒன்று, மற்றவர்களால் சொல்லப்படுவதை சீரணிக்க முடியாதவர்கள், இந்த பழம் புளிக்கும் என்று எட்டாத பழத்துக்கு நரி சொல்லுமே, அதனைப் போல ஒரு கதையை கட்டிக்கொண்டு இங்கே சிலர் சொல்லியதை நாம் கண்ணுற நேர்ந்தது. ஆம், கஷ்டமாகவும் இருந்தது. ஆம், ஒருவர் சொல்லியிருக்கிறார், காகம் பலம் போனால் நன்று என்று சொன்னால் அப்படியெல்லாம் கிடையாது. முன்காலத்திலே வணிகத்துக்காக வெளியூர் சென்று விட்டு வருபவர்கள் கடற்கரைக்கு அருகாமையிலே வருவது தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கின்ற போது எவ்வளவு தூரத்திலே கடலோ நகரமோ இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்ற நேரத்திலே காகம் பறக்குமானால் நாம் நகரத்துக்கு அருகாமையிலே வந்து மகிழ்ச்சி அடைவார்கள், அதற்காக சொன்னார் என்று ஒரு கதையை சொல்லிவிட்டார்கள். அது கூட பரவாயில்லை. இன்னும் ஒரு மகானுபவர் சொல்லியிருக்கிறார், மீன் பிடிக்க பாய்மர கப்பலை செல்பவர்கள் எல்லாம், படகுகளில் செல்பவர்களெல்லாம் காகத்தை கையிலே கொண்டு செல்வார்களாம், பிடித்து கொண்டு செல்வார்களாம். எப்போது தங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டாலும் வழி தெரியாவிட்டாலும், அன்றைக்கு காந்தம் கிடையாது, கலங்கரை விளக்கம் கிடையாது. அந்த காலத்திலே வழி காட்டுவதற்காக காகத்தை விடுவித்தால் அதன் பின்னாலே இவர்கள் வந்து நாட்டை அடைவார்களாம். இதற்காக காகத்தை சொன்னார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு அபத்தமான செய்தியை பாருங்கள். காகத்தை பிடிப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. காகம் நீங்கள் போட்ட பாதையில் இப்போ செல்லும் என்று உறுதியும் கிடையாது. இதை விட இன்னொருவர் சொல்லியிருக்கார், பூனை சகுனத்தை பற்றி அவர் ஒரு அற்புதமான கருத்து. ஆம், அந்த காலத்திலே மன்னர்கள் படையெடுத்து சென்று கொண்டிருப்பார்கள். அப்போது பூனை இடமும் வலமுமாக பெருமானால் அங்கே நகரம் இருக்கிறது, மக்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள் என்பதற்கு அறிகுறி. எனவே பூனை போன இடத்திலே நீங்கள் போக வேண்டாம், திரும்பிச் செல்லுங்கள் என்று அரசர் கட்டளையிட்டுவார். அதனால் தான் பூனை சொன்னார்கள் என்று ஒரு சொல்லியிருக்கார். ஐயா புண்ணியவான்களை, உங்களால் முடிந்தால் உணர்ந்து கொள்ளுங்கள், முடியாத போது ஒதுங்கி செல்லுங்கள். வீணாக அபவாதத்தை கிளப்பி கிளப்பி இந்த நாட்டின் மீது, மக்களின் மீது, மக்கள் சமுதாயத்தின் மீது, நம்பிக்கையின் மீது தொய்வை ஏற்படுத்துகின்ற ஒரு பழக்கத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக நான் இந்த நேரத்திலே இரண்டு கேள்விகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆம், நீங்கள் இதை கவனித்திருப்பீர்கள், இது தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். எனவே தான் சொல்கிறேன். சற்றேறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே என்று கருதுகிறேன். சரியான காலம் எனக்கு ஞாபகத்திலே இல்லை. சுனாமி என்ற ஒரு ஆழிப்பேரலை வந்தது. நாடு முழுக்க இலங்கையும் இந்தியாவும் இந்தோனேசியாவும் சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னமாகிவிட்டோம். அவ்வளவு கொடுமையானதாக இருந்தது. நள்ளிரவிலே வந்து யார் எவர் எங்கிருக்கோம் என்று தெரியாமல் அத்தனை பேரையும் அடித்து துவம்சம் பண்ணிவிட்டது. வாகனங்கள் எல்லாம் கடலில் சென்றன, மக்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள், வீடுகள் எல்லாம் போய்விட்டது. அப்படி ஒரு பேரழிவு நடந்தபோது அந்த பேரழிவிலே எந்த நாயும் நரியும் மானும் சிங்கமும் யானையும் ஏன் இதுபோன்ற எந்த விலங்குகளோ பறவைகளோ அதில் சிக்கவில்லை, சீரழியவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஏன் இலங்கையிலே கூட அதை பற்றி குறிப்பிட்டார்கள். வனப்பகுதியிலே வனவிலங்குகள் ஏராளமானவை இருந்த அந்த வனப்பகுதியிலே கூட வெள்ளத்தால் அழித்து போய்விட்டது, அந்த இடமே அழிந்து விட்டது. ஆனால் அங்கே ஒரு இடத்திலே கூட ஒரு முயலோ ஒரு நரியோ ஒரு நாயோ உயிரற்றதாக காணப்படவில்லை அது என்று பத்திரிகைகள் எல்லாம் வியந்து எழுதினார். அதை பற்றி சொல்லும் போது கூட தொடர்ந்து சொன்னார்கள், இவர்களுக்கெல்லாம் உணர்கின்ற தன்மை இருக்கிறது, வருமுன் காக்கின்ற தன்மை இருக்கிறது, வரும் நிகழ்வை உணர்ந்து கொள்கிறார்கள், அதனால் தாங்கள் தப்பித்து சென்று விட்டார்கள் என்பதை பக்கம் பக்கமாக பத்திரிகைகள் எழுதியிருந்தால் நீங்கள் நிச்சயமாக படித்திருப்பீர்கள். ஆனால் அதற்கு பின்னும் கூட அதையே நீங்கள் சொல்லித் தெரிவதெல்லாம் மிக கேவலம், நீங்கள் தான் உங்களை கேவலப்படுத்துகிறீர்கள் என்பதை என்னுடைய கருத்தாக நான் தெரிவிக்கிறேன். ஏன் இப்போது கூட இன்னும் கூட ஒரு செய்தி என்னால் சொல்ல முடியும். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள், எங்கெல்லாம் திருக்கோயிலிலே திருக்குட நீராட்டு விழா நடக்கிறதோ, எங்கெல்லாம் கோயில்களிலே கும்பாபிஷேகம் நடைபெறுகிறதோ, அங்கெல்லாம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் நேரத்திலே 5 நிமிடமோ 10 நிமிடமோ 15 நிமிடம் குறிப்பிட்ட நேரத்திலே கழுகு வலம் வருவதை, கருடன் தரிசனம் தருவதை நீங்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள், மக்கள் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லா இடத்திலும் அது ஒரு சிறப்பாக கருதப்படுகிறது. கும்பாபிஷேகம் நடக்கும் நேரத்திலே அங்கே கழுகு வருவதற்கு யாரும் ஓலை தரவில்லை, யாரும் அழைக்கவில்லை, யாரும் விண்ணப்பம் செய்யவில்லை. அது எப்படி நடக்கிறது என்பதை நீங்கள் சொல்லிவிட்டீர்களானால், அதற்கு ஒரு காரணத்தை சொன்னீர்களால் மற்றவற்றை உங்களோடு விசாரிக்கலாம். அதில் அதற்கு நீங்கள் தயாராகுங்கள். இந்த இரண்டு சம்பவங்களுக்கும், சுனாமியிலே எந்த விலங்கும் அழியாமல் இருந்தது என்பதற்கும், கும்பாபிஷேக நேரங்களிலே தவறாது கருடன் தரிசனம் தருவதற்கும் காரணத்தை சொன்னீர்களானால் அது விஞ்ஞானமாக இருந்தாலும் மெஞ்ஞானமாக இருந்தாலும் உங்களால் சொல்ல முடியுமானால் மற்றவற்றை அது குறித்து பேசலாம். அதை சொல்ல முடியாத போது தயவு செய்து தாங்கள் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இந்த மக்களுடைய நம்பிக்கையிலே வினை விதைக்க முயற்சிக்காதீர்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைக்கு வாஸ்து தேவை. அந்த வாஸ்துவை தெரிந்து கொள்ள எல்லோரும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.